ஐயோ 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 வலிக்குதே சாமி. ஐயோ கடவுளே. ஐயோ ஐயோ
அப்படியே போய் நீ வந்த தாய்ப்பான்.
ஐயோ ஐயோ அப்பா சாமி. ஐயோ
ஏன் மாமா தீக்குளிக்க போறியா?
குசானு.
தீக்குளிக்க போறியா என்ன?
டேய் மண்டை கோமாளி,
இல்லை வேகமாக போயிட்டு இருக்கு.
ஏய் ஆமா, எதுக்கு அடிச்சாம ஏட்டி கொத்தனத்தா பேசு அழுகிறாது.
அவரே போனாரு இல்ல, என்ன மயிருக்கு இழுத்து விட்டா தெரியலையே. கேமராமேன்
ஐயா ஊரான ஊர்ல என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஏன்னா தெரியும்.
1901 வருஷத்துல எப்படி
901 இல்லாத வருஷத்துல
என்னென்ன சாப்பிட்டுருக்குன்னு தெரியுமா?
கம்முன்னு இருப்பா.
ஏ என்னென்ன சாப்பிட்டுருக்குன்னு தெரியுமா உனக்கு?
என்ன சாப்பிட்ட?
ஈக்கால் சூப்பு, கொசு குருமா.
சூப்பு. யார் சூப்பு? யார் சூப்பு?
என்ன சூப்பு?
ஏதோ சூப்பை சொன்னேன்.
வயிற்றுக்காரன் ஈக்கால் சூப்புடா.
ஓ சூப்பு.
ஆமா, ஈக்கால் சூப்பு, கொசு குருமா, எறும்பு முட்ரோஸ்ட்.
சூப்பு, குருமா, மொட்டை ரோஸ்ட்.
முட்ரோஸ்ட் எதுடா?
இல்ல முட்டை ரோஸ்ட்.
முட்ரோஸ்ட் எல்லாத்தையும் கலந்து குடிச்சிட்டு பட்டம் பக்கல்ல கட்டெருமையா கட்டி போட்டு வச்சோம்னா நானு
குடுத்துட்டு
ஏய் கோமாளி, அது அவுத்து விட்டேனாவு சண்டாளா.
போய் அது தலைவுல கடிச்சிடும்.
ஓ அப்பேற்பட்ட ஆளு மிரட்டிட்டு போயிட்டான்.
ஆமா, அப்பேற்பட்ட என்ன ஊரான எங்க ஊர்ல வந்து என்னையே வந்து அடிச்சுட்டு போயிட்டான்.
ஆமா உங்க ஊரு தான்.
ஏய்
நான் உங்க ஊருன்னு சொன்னேன்.
ஆமா, என்ன?
எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஊர் பேர் என்ன?
இதுதான் நாமக்கல்.
எதுதான்?
ஏய்
ஏய் என்னைய வந்து அடிச்சுட்டு போயிட்டானே, முகத்துல மீச வச்சு ஆம்பளையா இருந்தான்.
அடுத்துட்டானா? ஆம்பளை இருந்தா சளி வருதுண்ணா மூக்குல.
ஏய் இது ஏண்டா
சரி,
ஏண்டா?
ஏன் நான் அதை எடுத்து வாயில போட்டுக்கிறேன்?
ஏய் சத்து குறைவு,
நம்ம உடம்பு. ஆ ஆ ஆ ஆமா
ஆமா, நாம கஷ்டப்பட்டு நாம தின்னு நம்ம உடம்புல வர சரியே நாம திங்கிறதுல என்ன தப்பு?
தப்பு.
சத்து குறைவு.
நம்ம வரதை அப்படியே தின்னு விடுவோம்.
ஆமா, அவன் வர சொல்றான்.
மனசுனா தாயோலி. வர சொல்ற மாதிரி.
ஏன் அப்பதான் கை வச்சுட்டான்.
ஆமா.
ஏய் அடிச்சுன்னா அப்படி பல்லு செல்ற கதிர கொட்டி போயிடும்.
ஏய் எடுத்து வச்சோன்னா கிழிஞ்சு போயிரு தெரிஞ்சுக்கோ.
அவளை கோபத்துல அவன் மேல இருக்கிறான்.
கூட்டிட்டு வர மாதிரி.
வர சொல்றான், வர சொல்றான்.
தைரியமா கத்துக்க.
ஐயோ போன போன தடை கொஞ்சம் வரல மட்டும் இட்டாடு. ஏன் பெரிய அடிச்சு படிக்கிறது? டேய் இந்த கூத்து வேணாம், ஒரு குழாயும் வேணாம்டா நம்மளுக்கு.
ஓய் ஏனா
வேணாண்டா வேணாண்டா, நான் வரல.
ஓய் ஏன் வரல?
இந்த கூத்து வேணாம், எனக்கு ஒரு குழாயும் வேணாம்.
ஏன் குழாய் வேணான்னு சொல்லு, ஊத்து வேணான்னு சொல்லாது.
ஏன் படிக்கிற ஏன் சூசி முடியாது?
வேஷம் பார்த்துட்டு கதை கேட்டா போதும்.
போய் கூத்து எல்லாதான் இல்ல திரும்பி இல்ல சூடி.
ராஜா
கத்த வர
போறேன் நாளைக்கு நாளைக்கு கிளம்புனா.
எதுக்கு?
வீட்டு சோறு திங்க முடியாது.
ஆமா, பொண்டாட்டி வீட்டுக்கு போ நாளைக்கு. ஆமா, பொண்டாட்டி வீட்டுக்கு தானே போவ.
ராமாயார் வீட்டுக்கு போக சொல்றான்.
ஓய்.
ஏய், யார் நீ?
ஏன் பின்னால் மந்திரி.